அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் -22. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23வது அதிகாரம் 6வது வசனம். நன்மையும் கிருபையும் இனிவரும் காரியமாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது இப்பொழுதே அருளப்பட்டதை எண்ணி நாம் புகழ வேண்டும். கிறிஸ்துவின் மூலம் அருளப்படும் சந்தோஷத்தை இக்காலத்திலே அறிந்து கொள்ளாதவர்கள் இனிவரும் ராஜ்யத்தின் சந்தோஷமான ஆசீர்வாதங்களையும் அறியாதவர்களாகவே இருப்பார்கள். தங்களை பிரதிஷ்டை செய்து தேவன் பேரிலும் குமாரன் பேரிலும் தங்களை பூரண விசுவாசம் உள்ளவர்களாக இக்காலத்தில் காணப்படக்கூடியவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் நீடித்த நாட்களாக, அதாவது சதா காலத்திற்கும் நன்மையும் கிருபையும் சந்தோஷமும் உண்டாயிருக்கும். இவை யாவும் இனிவரும் ஆசீர்வாதங்கள் என்று தேவ பிள்ளைகள் எண்ணாமல் நாளுக்கு நாள் நன்மையும் கிருபையும் நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி வருகிறதை உணர வேண்டும். ரீபிரிண்ட் 3270.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்க கிட்ட சங்கீதம் 23.6 பத்தி பேசணும்னு கேட்டிருந்தீங்க. குறிப்பா அந்த கடைசி வரி, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இது சொர்க்கத்தை பத்தி மட்டும்தானா, இல்ல இப்போதைய வாழ்க்கைக்கும் இதுல ஏதாவது முக்கியமா இருக்கா? இத கொஞ்சம் ஆழமா பாக்குறதுக்கு நீங்க கொடுத்த ஒரு குறிப்பு இருக்கு. டெய்லி ஹெவன்லி மன்னா தொடரிலிருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி இட்ட மறுபதிப்பு 3707. இந்த உரை பாத்தீங்கன்னா இந்த வசனத்துக்கு ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தை தருது. நம்ம நோக்கம் இந்த குறிப்பிட்ட பார்வை என்ன சொல்ல வருதுன்னு அலசி ஆராயிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? பொதுவா நாம இந்த சங்கீதம் 23.6 அதிலும் அந்த கடைசி வரியை வாசிக்கும்போது நம்ம மனசுக்கு வர்றது என்ன? நம்ம வாழ்க்கை முடிஞ்ச பிறகு கடவுளோட நித்தியமா இருக்கிறது, அப்படிதானே? அதுதான் ரொம்ப பழக்கமான ஒரு கருத்து.
ஆமா ஆமா, அதுதான் ரொம்ப பொதுவான புரிதல். ஆனா நீங்க சொன்ன அந்த டெய்லி ஹெவன்லி மன்னா உரை இருக்கு இல்லையா, அது கவனத்தை நிகழ்காலத்துக்கு திருப்புது. நாம எதிர்காலத்துல, அதாவது மறைவுக்கு அப்பால் எதிர்பார்க்கிற அந்த நன்மையும் கிருபையும், அதாவது கடவுளோட அக்கறை, அவளோட இரக்கம், அதெல்லாம் அப்போ மட்டும் கிடைக்கிற விஷயம் இல்ல, இங்கே இப்போவே ஆரம்பிக்குதுன்னு இந்த உரை சொல்லுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போதைய அனுபவத்துக்கும் அந்த எதிர்கால யதார்த்தத்துக்கும் ஒரு இணைப்பு இருக்குன்னு காட்டுது.
ஓ, அப்படியா?
அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா கடவுளோட அந்த சந்தோஷத்தை இப்போ அனுபவிக்கிறது அது வந்து எதிர்காலத்துல வர்ற ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு, சில பேர் சொல்றாங்கல்ல 1000 வருட அரசாட்சின்னு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்மள தயார்படுத்துற மாதிரி இருக்குன்னு இந்த உரை சொல்லுதா?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த உரை அத ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அதாவது இப்போ இந்த உலகத்துல கடவுளோட அந்த பிரசன்னத்தோட சந்தோஷத்தை அனுபவிக்காத ஒருத்தர், அவங்க அந்த 1000 வருட காலத்துல மற்ற ஆசீர்வாதங்களை ஒருவேளை பெற்றாலும் கூட, விசுவாசிகளுக்காகவே காத்திருக்கிற அந்த ராஜாங்கத்தோட குறிப்பிட்ட சந்தோஷங்களுக்கு முழுமையா தயாராக இருக்க மாட்டாங்கன்னு இந்த விளக்கம் சொல்லுது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு. பொதுவான ஆசீர்வாதங்கள் வேற, இப்போதைய விசுவாசத்தோட நேரடியா தொடர்புடைய குறிப்பிட்ட சந்தோஷங்கள் வேற.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ இது ஏதோ நாம முதல்ல நம்பிக்கை வைக்கும் போதோ இல்ல நம்மள அர்ப்பணிக்கும் போதோ ஒரு தடவை நடந்து முடியிற விஷயம் இல்ல, அப்படிதானே?
நிச்சயமா இல்ல, இல்லவே இல்ல. அந்த நன்மையும் கிருபையும் ஏதோ கடந்த கால நினைவு மட்டும் இல்லன்னு இந்த உரை ரொம்ப தெளிவா சொல்லுது. அவை எப்படி சொல்றது, இப்போதும் செயல்படுற சக்திகள். அந்த உரையில சொல்ற மாதிரி தினமும் கடவுளுடைய நன்மையும் கிருபையும் நம்மள பின்தொடருது, நம்மள புதுப்பிக்குது, பலப்படுத்துது, ஆசிர்வதிக்குது. இது ஒரு தொடர்ச்சியான நிகழ்கால யதார்த்தம். வெறுமனே எதிர்காலத்துல கிடைக்கும்னு காத்திருக்கிறது இல்ல.
ஓஹோ, அப்போ அந்த பின்தொடர்றது அப்படிங்கிற வார்த்தைக்கு இவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு. சரி, அப்போ உங்களுக்காக இந்த டீப் டைவ் கேட்கிற நீங்க யோசிக்கலாம், இதெல்லாம் உங்களுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது? இதை நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு வசனத்தை கொஞ்சம் வேற மாதிரி பார்க்க உதவுது. அதாவது அந்த கடைசி இலக்கு முக்கியம்தான், மறுக்கல. ஆனா அங்கே போற வழியில ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற அந்த தெய்வீக உதவியோட பயணத்திலையும் கவனம் வைக்கணும்னு சொல்லுது.
கிருபையும் நன்மையையும் எப்படி ஒரு தொடர் அனுபவமா பார்க்கணும், அது எப்படி நம்மள எதிர்கால சந்தோஷங்களுக்கு தயார்படுத்துதுன்னு காட்டுது. இது முழுக்க முழுக்க எதிர்காலத்தை மட்டுமே பாக்குற பார்வையிலிருந்து இப்போதே கடவுளோட பிரசனத்தை உணர்ந்து பாராட்டணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்ம கவனத்தை திருப்புது.
நாம இன்னைக்கு சங்கீதம் 23.6 பத்தி நீங்க கொடுத்த அந்த டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பு முன்வைக்கிற ஒரு குறிப்பிட்ட பார்வையை விரிவாக பார்த்தோம். இது எப்படி நிகழ்கால நன்மையையும் கிருபையையும் வலியுறுத்துது, அதை எதிர்காலத்துக்கான ஒரு தயாரிப்பா எப்படி பார்க்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, முக்கியமா இதுல என்னன்னா, எதிர்கால நம்பிக்கையை இது எந்த விதத்திலயும் குறைக்கல. ஆனா நிகழ்கால அனுபவத்தோட முக்கியத்துவத்தை இது இன்னும் கூட்டுது. அந்த தெய்வீக பிரசனத்தை இப்போதே அனுபவிக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது இல்லையா?
சரிதான். சரி, நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. இந்த உரை சொல்ற மாதிரி நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் உங்களை உண்மையாவே தேடி வந்து பின்தொடருதுன்னா, அந்த உண்மையை நீங்க முழுசா உணர்ந்தா உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வர பிரச்சனைகள், சவால்கள், சந்தோஷங்கள், இது எல்லாம் நீங்க பார்க்கிற பார்வை எப்படி மாறலாம்? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில சந்திப்போம்.